வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற விசிக தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இந்த இரண்டு கட்சிகளில் ஒரு கட்சி எப்போது பலவீனப்படுகிறதோ அப்போது கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டிலே உருவாகும். இப்போது கூட்டணி ஆட்சி தொடர்பான பேச்சு நடக்கிறது என்றாலே திமுக அதிமுக ஆகிய இரு கட்சிகளில் ஒரு கட்சி, ஏதோ ஒரு கட்சி பலவீனப்பட்டு வருகிறது, வலிமையை இழந்து வருகிறது என்றுதான் பொருள். இந்த தேர்தலில் கூட்டணி ஆட்சி நடைமுறைக்கு வருகிறதோ இல்லையோ, அதிமுக அடுத்தடுத்து தோல்விகளை சந்தித்து வருகிற நிலையில் கூட்டணி ஆட்சிக்கு அதிமுக தயார் என்கிற ஒரு தோற்றம் அல்லது கருத்துருவாக்கம் உருவாகி இருக்கிறது. எனவேதான் இந்த பேச்சு இங்கே இருக்கிறது. எந்த ஒரு பொதுவான வரையறையாக நாம் சொல்ல முடியாது. தமிழ்நாடு மட்டுமல்ல, பரவலாக நாம் பல மாநிலங்களில் இது போன்ற காவல்துறையினரின் அத்துமீறல்களை பார்க்கிறோம். ஒவ்வொரு மாநிலத்திலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் அவ்வப்போது சாதியின் பெயராலோ மதத்தின் பெயராலோ வெடிக்கின்றன. பாஜக ஆளுகிற மாநிலங்களில் திட்டமிட்ட வன்முறைகள் வெறுப்பு அரசியலின் மூலமாக நிகழ்த்தப்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டில் அப்படி மதத்தின் பெயராலான வன்முறைகள் வெறுப்பு அரசியலின் ஊடாக இதுவரையில் வெடிக்கவில்லை. சாதிய கொடுமைகள் நடக்கின்றன, காவல்துறையினரின் அத்துமீறல்கள் அவ்வப்போது தலை தூக்குகின்றன. இவையெல்லாம் கட்டுப்படுத்தப்பட வேண்டும், முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும். ஆட்சியில் இருப்பவர்கள் இதற்கென்று தனி கவனம் செலுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். இப்போதும் வலியுறுத்துகிறோம். கூட்டணி ஆட்சிக்கு உடன்படக்கூடிய அளவுக்கு இன்னும் அவர்கள் பலவீனப்படவில்லை என்றுதான் அதற்கு பொருள். கூட்டணி தேவை என்கிற அளவுக்கு பலவீனமாக இருக்கலாம், கூட்டணி ஆட்சி தேவை என்கிற அளவுக்கு பலவீனப்படவில்லை.
மயிலாடுதுறை மாவட்டம் வழுவூர் அருகே உள்ளது பெருஞ்சேரி கிராமம். இங்கு ஐம்பத்தி நான்கு அடி உயரத்தில் புதிதாக சிவன் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதன் கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் ஐம்பத்தி நான்கு அடி உயர சிவன் சிலை மீது புனித நீரூற்றி கும்பாபிஷேகத்தை வெகு விமர்சையாக நடத்தி வைத்தனர். ஒரே கல்லினால் ஆன லிங்க திருமேனிக்கு மகா அபிஷேகம் நடந்தது. விழாவில் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று நமச்சிவாய மந்திரத்தை ஓதி சிவபெருமானை வழிபட்டனர்.
ஈரான் நாட்டில் இருந்து அழைத்து வரப்பட்ட தமிழக மீனவர்கள் பதினைந்து பேரை பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சென்னை ஏர்போர்ட்டில் வரவேற்றார்.
இல்லை, நான் ஆரம்ப காலத்தில் நான் சொன்னதெல்லாம் உண்மைதான். அதுக்கு பிறகு நேற்று முன்தினம் இப்போ உள்ள செய்திகளை பார்க்கும்போது அவர் விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது எங்களை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கக்கூடாது. அவருடைய கொள்கையும் அதுதான். அதனால் இதில் எல்லாரும் சேர்ந்து இருந்தால் தானே அது ஒரு நல்லாக இருக்குங்கிற ஒரு கருத்தில் நான் அடிப்படையில் சொன்னேன். இப்போ அவருடைய கருத்தில் மாறுபாடு இருக்குது. அது அவருடைய விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார். அவர் தனியாக நிற்கலாங்கிற முடிவில் அவர் சொல்லியிருக்கிறாரு. அது வந்து அவருடைய சொந்த விருப்பம், அதில் நம்ம கருத்து சொல்ல முடியும். ஆளுங்கட்சியினுடைய ஒரு ஒரு பிரச்சாரம் தான். இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு பிஜேபியை பார்த்தாலே ஒரு பயம். நீ இவ்வளோ நாளும் பேசாமல் இருந்தாங்க நாலு வருஷமும். எப்போ அண்ணா திமுகவுடைய கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி அண்ணா திமுக மீண்டும் இணைந்திருக்குன்னு சொன்ன உடனே அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே பதட்டத்தில் தான் திமுக சேர்ந்த எல்லாருமே இருக்கிறாங்க. அந்த பதட்டத்தினுடைய வெளிப்பாடு தான் பி டீம்னு முதல்ல சொல்லுவாங்க. இப்போ இவர் மதிப்புக்குரிய விஜய் அவர் இல்லைன்னு சொன்ன உடனே அதை விட்டுட்டாங்க. முன்னால் கமலஹாசன் பி டீம்னு சொன்னாங்க. இப்போ திரு கமலஹாசன் அவர்கள் அவர்களுடைய அணியிலே இருக்கிறாரு. அவங்களே அதுக்கு நாடாளுமன்ற உறுப்பினரெல்லாம் ராஜ்யசபா வேற கொடுத்துருக்காங்க. இதனால இருந்து என்ன தெரியுது அப்படின்னா என்ன உங்களுக்கே புரியும். இதுல இருந்து திமுக ஒரு பிரச்சாரம் வே வேண்டாத பிரச்சாரத்தை திமுக எப்பொழுதுமே கையில் எடுத்திருக்குங்கிறது தான் என்னுடைய இல்லை. அது ஒவ்வொருத்தருடைய விருப்பத்தை அவர் சொல்லியிருக்கிறாரு. இன்னும் பத்து மாதம் இருக்கு, பார்ப்போம். இன்னைக்கு இந்த செய்தியை நல்ல செய்தியாக உங்க எல்லாரும் நல்லா போடுங்க. ஏன்னா ஒரு மிக முக்கியமான விஷயம் இது. நம்ம உதவி செஞ்சுருக்கோம், இல்லை உதவி செய்வோம், எல்லாருக்கும் உதவி செஞ்சதை சொல்லி பண்ணலை. இருந்தாலும் ஒரு இது வந்து பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு பாகுபாடு இன்றி செயல்படுவதற்கு இது ஒரு உதாரணம்.